அமெரிக்கா விசா அப்ளை பண்ணிருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு மீண்டும் ஒரு புதிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. இந்த எச்சரிக்கையை விடுக்க ஒரு முக்கிய காரணம் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போன பெண் தான் இதற்கு காரணம். டூரிஸ்ட் விசா யூஸ் பண்ணி அவங்களோட ஹாலிடேஸை ஸ்பெண்ட் பண்றதுக்காக இந்திய பெண் ஒருவர் அமெரிக்கா போயிருக்காங்க. அங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. சூப்பர் மார்க்கெட்ல போய் அங்க இருக்கக்கூடிய பொருளை இவங்க திருடிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரல் ஆகி இருக்கு. சூப்பர் மார்க்கெட்ல 1.1 லட்சம் மதிப்பிலான பொருட்களை அந்த பெண் திருடிட்டு போயிருக்காங்க. இதற்கப்புறம் தான் பிடிபட்டதை அறிந்து கொண்ட அந்த பெண் நான் இதற்கான பணத்தை செலுத்தி விடுகிறேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. காவல்துறையிடம் இப்படி பேசினதுக்கு அப்புறம் போலீசார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருட்களை எடுக்கும் போது நீங்க பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கலாமே, ஏன் திருடிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை எழுப்பி இருக்காங்க. சோ இந்த மாதிரி போலீசாருக்கும் அந்த பெண்ணிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. நீங்க பணத்தை கொடுக்கல, சோ இது திருட்டு தான் அப்படின்னு சொல்லி நான் உங்களை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையுமே போலீசார் தரப்புல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி வைரல் ஆகி இருக்கு. இதுக்கப்புறம் தான் மறுபடியும் இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கு. சோ இது தொடர்பா இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகம் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தாக்குதல், திருட்டு, ஒரு கட்டடத்துக்குள்ள நுழைந்து பொருட்களை திருடுதல் போன்ற செயல்கள்ல நீங்க அமெரிக்காவுல ஈடுபட்டீங்க அப்படின்னா அது சட்ட சிக்கல்கள்ல உருவாக்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. சோ அது உங்க விசாவை ரத்து செய்யப்பட்டு அமெரிக்காவுக்குள்ள நீங்க திரும்ப எப்பவுமே நுழைய முடியாத அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. சட்ட ஒழுங்கை அமெரிக்கா மதிக்கிறது. அமெரிக்கா சட்ட திட்டங்களை இங்கு வரும் வெளிநாட்டினவரும் கண்டிப்பா கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அமெரிக்காவுக்குள்ள இப்போ நிறைய ரூல்ஸ் கொண்டு வரப்பட்டிருக்கு. அங்க சோதனைகள் வந்து இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து அமெரிக்காவில நடந்துட்டே தான் வருது. அமெரிக்காவில் ஒரு விசா வாங்குறது இப்போ ஒரு சுலபமான காரியம் கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கால விசா கிடைக்கிறது ஆல்ரெடி சுலபம் இல்லாத காரியம் தான். ஆனா இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அது இன்னும் கடினமாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னா அது ஒரு பெரிய கடினமான வேலையா தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்கிருந்து போய் அங்க ஏதாவது அமெரிக்கா சட்ட ஒழுங்கை மதிக்காம செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுட்டே தான் வருது. இந்தியாவுக்கு மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுட்டு தான் வருது. ஸோ இதெல்லாம் கருத்துல கொண்டுட்டு அமெரிக்கா போறீங்க அப்படின்னா அவங்களோட சட்ட ஒழுங்கு மதிக்கணும் அப்படிங்கிறதா அவங்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.